ஹாய் குட்டீஸ், welcome to RVs playtime. குட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சிறிய எலி மற்றும் ஒரு சிங்கம்ங்கிற கதையை பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அடர்ந்த காடு இருந்ததா. அந்த காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் வசிச்சு வந்ததா. அந்த சிங்கம் தான் அந்த காட்டோட தலைவனா, ரொம்ப நல்லவனா, இரக்க குணம் உள்ளவனா. அந்த காட்டிலேயே ஒரு சின்ன சுண்டெலி வாழ்ந்து வந்ததா. அந்த சுண்டெலிக்கு இரண்டு குழந்தைகளும் ஒரு அழகான குடும்பமும் இருந்ததா. ஒரு நாள் அந்த சிங்கம் ரொம்ப பசின்னு காட்டுல வந்துட்டு இருந்தப்ப சாப்பிட எதுவுமே கிடைக்கலையாம். அந்த நேரம் பார்த்து அந்த சுண்டெலி அந்த குழந்தைங்களுக்காக இரை தேடிட்டு வந்ததாம். சிங்கமும் அப்பா இந்த சுண்டலியை சாப்பிட்டா நம்ம பசி குறையும்னு சுண்டலி கிட்ட வந்துதான். அந்த சுண்டலி பயந்து பின்னாடியே போய், ராஜா ராஜா என்ன ஒன்றும் பண்ணாதீங்க, எனக்கும் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு உணவு தேட தான் வந்தேன், தயவு செஞ்சு இந்த தடவை என்னை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து புண்ணியமா இருக்கும்னு சொல்லிச்சான். அந்த சிங்கமும் பாவம்ன்ட்டு இந்த சுண்டலியை விட்டுட்டு போயிடுச்சான். அந்த சுண்டலி இரை தேடிட்டு அவங்க வீட்டுக்கு ஓடி போயிடுச்சான். சில நாள் அப்படியே போச்சான். இன்னொரு நாள் சிங்கம் அதே வழியில வந்துட்டு இருந்தப்ப ஒரு பெரிய யானை இருக்கா அந்த காட்டுல. அந்த யானை ரொம்ப கொடுமைக்கார யானையாம். அது அந்த சிங்கத்தை நோக்கி நடந்து வேகமா வந்துதான். வந்து ஏளனமா கிண்டலா அந்த சிங்கத்தை பார்த்து, நீ இவ்வளோ சின்னதா இருக்கிறியே, நீ எல்லாம் இந்த காட்டுக்கு ராஜாவா, நான் பாரு உன்னோட எவ்வளோ பெருசா இருக்கிறேன் அப்படின்னு கிண்டல் பண்ணுச்சான். உடனே அந்த சிங்கம் உன்கிட்டலாம் பேச முடியாதுன்னு போச்சான். இந்த யானை அதை கிண்டல் பண்ணிக்கிட்டே அது போகும்போது அது மேல ஏறி குதிக்கிறதுக்கு பார்த்துச்சான். இந்த சிங்கத்தை கொன்னுட்டா நாம தானே இனிமேல் ராஜான்னு. அந்த நேரம் பார்த்து அந்த எலி எங்கேயோ இருந்து வந்து வேகமா ஓடி அந்த ஜம்ப் பண்ணிட்டு இருக்க யானையோட வாலை கடிச்சிட்டு ஓடி போய் மரத்து பின்ன ஒளிஞ்சுக்கிச்சான். அந்த யானை அப்படியே கீழே டக்குன்னு விழுந்துருச்சான். விழுந்த உடனே அந்த சிங்கம், ராஜாவாகிறதுக்கு வலிமையோ உடலமைப்போ முக்கியம் இல்ல, அறிவும் திறமையும் தான் முக்கியம்னு சொல்லிச்சான். உடனே அந்த யானை ஓடி போயிடுச்சான். அப்புறம் அந்த மரத்து பின்னாடி இருந்த எலி வந்து சிங்கத்துக்கிட்ட, அவன் உங்க மேல குதிக்க வந்தான், அதுக்கு தான் நான் அவனை கடிச்சேன்னு சொல்லிச்சான். உடனே சிங்கத்துக்கு ரொம்ப சந்தோஷமா, நான் அன்னைக்கு செஞ்ச உதவிக்காக நீ செஞ்சதுக்கு நன்றின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்களாம்.
இதுல இருந்து நீங்க என்ன கத்துட்டீங்க? எப்பயும் நம்மளோட நண்பர்களோட சந்தோஷமா இருக்கணும். மற்றவங்களுக்கு உதவி செஞ்சா அந்த உதவி நம்மளுக்கு எப்பயும் திருப்படி கிடைக்கும். யார் மேலேயும் நம்பிக்கை இல்லாம இருக்கக்கூடாது. எல்லாருக்கு மேலேயும் நம்பிக்கையோட இருக்கணும். ஓகேவா குட்டீஸ்? நீங்களும் எல்லாருக்கும் மறக்காம உதவி செய்வீங்கன்னு நம்புறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பபாய் குட்டீஸ். வேற ஒரு ஸ்டோரியோட உங்க சிக்கு நாளைக்கு வரேன். பாய். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மா அப்பா பேச்சு கேட்டு சமத்து குழந்தைங்களா நல்ல குழந்தைங்களா வளரணும். பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுமா? ஓகே.